Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க கதிர் ரெடிமேட் பற்றி பார்க்க போகிறோம். ஈரோட்டில் கதிர் ரெடிமேட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க டிவிஎஸ் ஸ்ட்ரீட்டில் மகிமாலீஸ்வரர் கோயில் பக்கத்திலே தாங்க கதிர் ரெடிமேட் மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. கதிர் ரெடிமேட்னாவே சிறுவர் சிறுமியர் ஆடைகள் விற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரம்ஜான் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுனால ஏகப்பட்ட புத்தம் புதிய ஃபேன்சி கலெக்ஷன் நிறைய கொண்டு இறக்கியிருக்காங்க. பாண்ட் பேபி கலெக்ஷன்லாம் வெறும் 13 ரூபாயிலே இருக்குங்க. குட்டீஸ் கலெக்ஷன்லாம் வெறும் 45 ரூபாயிலே ஸ்டார்ட் ஆகுது. அதனால இந்த வீட்டில் வச்சு வர மாட்டேற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களும் சரி, உங்களுக்கு அருமையான வாய்ப்புங்க. சொல்லப்போனால் சிறுவர் சிறுமியர் ஆடைகளின் உலகம்னே சொல்லலாம். நம்ம கதிர் ரெடிமேடை ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. அதனால வியாபாரிங்களா உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க கதிர் ரெடிமேட் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ண ரெடியாக இருக்காங்க. மினிமம் பில் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணீங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு 10,000 எடுக்கலாம் நினச்சி வருவீங்க. ஆனால் கடைக்கு வந்து 50,000 1,00,000 ரூபாய்க்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. சொல்ல போனால் மில் விலைக்கே தயாரிப்பு விலைக்கே கொடுக்கறதுனால ரேட்டும் கரெக்டாக இருக்கும், குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. இந்த ரம்ஜானுக்கு நீங்கள் கதிர் ரெடிமேட் வந்தீங்கன்னா ஒரு அல்லு அள்ளிட்டு போயிடலாம் கலெக்ஷன். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்கு. அதனால உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அவங்களும் அவங்கள்ட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக சாம்பிளுக்காக மட்டும் காட்டிருக்காங்க. இன்னும் காட்டா கலெக்ஷன் நிறையா இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிறுவர் சிறுமியர் ஆடைகள் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போனா நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈரோட்டில் இருக்க கதிர் ரெடிமேட் கடையோட ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷனை இப்போ நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம ஷாப் நேம் வந்து கதிர் ரெடிமேடுங்க.
ஷாப் எங்கண்ணா இருக்கு?
கதிர் ரெடிமேடு வந்துங்க பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து கொஞ்சம் ரைட் சைடு திரும்பினா டிவி ஸ்ட்ரீட்டுங்க.
ஓகேண்ணா.
டிவி ஸ்ட்ரீட்டில் இருக்குதுங்க. மணிக்கூண்டில் வந்து வந்தீங்கனாலும் ஈஸ்வரன் கோயில் வீதி வழியாக வந்தீங்கன்னா தேர்டு லெஃப்ட்டு திரும்பி வந்தீங்கன்னா நம்ம கடை இருக்குங்க.
மெயின்லி பிரம்மாண்டமாக.
ஆமாங்க, மகிமாலீஸ்வரர் கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குங்க.
நம்மகிட்ட என்ன கலெக்ஷனாக கிடைக்குது?
அண்ணா நம்ம கடை வந்து குழந்தைங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க பான் பேபியிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேர்ள்ஸ் ஆர் பாய்ஸு ரெண்டு சைடுமே ரெடிமேடு இருக்குங்க. நம்ம ஃபுல் கலெக்ஷன் வந்துருக்குங்க.
ரெடிமேட் கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. ஸ்டார்டிங் ரேட்னா?
நான் ஸ்டார்டிங் ரேட்டுங்கிறது 0 சைஸு 45 ரூபாங்க ஃபேன்சி ஃப்ராக்கு.
45 முதல்.
ஆமாங்க, 45 ரூபா இருந்திருக்கு. இதே பான் பேபின்னு எடுத்தீங்கன்னா 13 ரூபா, 16 ரூபா 50 காசு இந்த ரேஞ்சில் இருந்து இருக்குதுங்க.
13 ரூபாயில கலெக்ஷன் இருக்கா?
ஆமாங்க, பிறந்த குழந்தைக்குங்க அது. பான் பேபி கட்டுற துணி அந்த மாடல் வந்து அந்த ரேட்டுங்க. ஃபேன்சி ஃப்ராக்னு எடுத்தா 45 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
என்ன சரிண்ணா, இப்போ என்ன கடையே மின்னுது? ரம்ஜான் நிறைய கலெக்ஷன் வந்துருச்சா?
நான் ரம்ஜான் கலெக்ஷன் இப்போ வந்திருக்குங்கண்ணா.
கடை ஃபுல்லாக இன்னும் வரும்.
இன்னமும் வருங்க. ஆமாங்க, வந்துகிட்டே தான் இருக்கும். வீக்லி வீக்லி நம்ம கிட்ட கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த மாசம் ஃபுல்லாக ரம்ஜான் கொண்டாடலாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நீங்கள் பார்த்துக்கு 10,000க்கு எடுத்துக்கலாம், 5,000க்கு எடுக்கலாம், 1 லட்சத்துக்கு எடுக்கலாம், உங்கள் விருப்பங்க.
கொரியர் பண்ணுற மாதிரி இருந்தா?
கொரியர்னா நீங்கள் உங்களுக்கு மினிமம் ஒரு பார்சல் ஒரு 6,000 5,000க்கு மேலே எடுத்தால் தான் ஒரு மினிமம் பார்சலாக பண்ண முடியுங்க.
ஓகேண்ணா.
லாரி ஆஃபீஸில் போனால் ஒரு 10,000 ரூபாய் அளவுக்கு சரக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை இருக்குங்களா?
ஃபுல் டே கடை இருக்குங்க.
ஓகேண்ணா. சரி, கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
வாங்க பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங் 45 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
45 ரூபா ஃப்ராகுங்கிறது ரெகுலர் பேட்டர்ன்.
ஓகேண்ணா.
எப்போ வந்தீங்கனாலும் அந்த இது இருக்கும். நம்ம கிட்ட ரெகுலராக வர கஸ்டமருக்கு தெரியும். அதனால நான் அந்த கலெக்ஷனை காட்டாமல் நியூவாக அரைவலாக வந்த கலெக்ஷன் மட்டும் காட்டுறேங்க.
ஓகேண்ணா.
இப்போ ரம்ஜான் புது மாடல், சம்மர் ஸ்பெஷல்.
ஓகேங்களா? ஆமாங்க, ஏன்னா நம்ம மாடலை காட்டிகிட்டே இருந்தோம்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்கன்னு சொல்லி ட்ரெண்டிங் என்ன கலெக்ஷன் வந்ததோ அதை மட்டும் காட்டுறேங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது வந்து 16-18 காட்டன் ஃப்ராக்குங்க.
ஓகேண்ணா.
இதில் வந்து பாக்ஸுக்கு பாக்ஸு கலர் சார்ட்டும் மாறுங்க.
பாக்ஸ் பாக்ஸ்.
பாக்ஸுக்கு பாக்ஸ் மாறும். இப்போ இதில் நான் காட்டுற 3 கலர், ஒரு பாக்ஸுக்கு 3 கலர் 6 பீஸ் வரும்.
ஓகேண்ணா.
நீங்கள் 6 வேணாலும் 6 அப்படியே பாக்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இந்த பிரிண்ட்டில் 3 இன்னொரு பிரிண்ட்டில் 3 கலந்து 6 கொடுங்கனாலும் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி பேர் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 105 ரூபா தாங்க.
வெறும் 105 ரூபா தாங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்க, இது 16-18 சைஸ் தான்.
ஓகேண்ணா.
Popcorn frock.
Popcorn model.
ஆமாங்க, பாப்கார்ன் மாடல்லே இதுவும் கலர் சார்ட் மாறி மாறி வருங்க.
ஓகேண்ணா.
இது ஒரு பீஸ் ரேட்டு 120 ரூபாங்க.
120.
ஆமாங்க, 120.
ஓகேண்ணா.
ஒரு வயசு 1.5 வயசு கொடுக்கலாங்க இந்த சைஸ் எல்லாமே. என்ன உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் கேட்டீங்கனாலும் நம்ம தெளிவுபடுத்துவோங்க.
ஓகேண்ணா.
இது வந்து டிஷ்யூ மெட்டீரியலில் பட்டு மாடல் டைப்பு ஃப்ராக்குங்க.
ஓகேண்ணா.
இது வெறும் 135 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
135 தான்.
ஆமாங்க, 135 தான்.
ஓகேண்ணா.
கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க, ஃபேன்சி ஒர்க்காகவும் வருங்க.
ஓகே. கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஆமாம், 3D பிரிண்டோட கிராண்டாகவும் இருக்கும், நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுறேன்.
டிஷ்யூ மெட்டீரியல் டைப்லேயே ஃபேன்சி ஃப்ராக்குங்கன்னா 3 கலர் வரும்.
ஓகேண்ணா.
இது மெட்டீரியலே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா. வெறும் 150 ரூபா.
150 ரூபா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
ஃபேன்சியாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் நான் கொண்டு போனா.
ஆமாங்க, அதாவது நீங்கள் எதை எடுத்துகிட்டு போனீங்கனாலும் செலவு கணக்கு போக ஒரு 30% லாபம் தாராளமாக பார்க்கலாங்க.
ஓகேண்ணா. குட்டீஸ் கலெக்ஷனில்.
ஆமாங்க, பஃபி ஃப்ராக்லேயே நான் உங்களுக்கு வெரைட்டியாக இப்போ காட்டுறது ஒரு 10 மாடல் 10 20 மாடல் தான் காட்டுறேங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதை விட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட மாடல் கலெக்ஷன் இருக்குது. வெறும் 2% மாடல் தான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே.
ஃப்ளவர் வச்ச மாடலு,
ஓகேண்ணா.
இதுவும் 3 கலர் வருங்கண்ணா. பாருங்க, கலர்ஃபுல்லாகவே இருக்கும், ஃபேன்சியாகவும் இருக்குங்க, நல்லா ஒர்க்கபுளாக இருக்கும்.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
இதுவும் 165 ரூபாங்க இது ரேட்டும்.
165 தான்.
ஆமாங்க, 165 ரூபா மட்டுங்க.
ஓகேண்ணா.
20 to 30 ஃப்ராகுங்க.
ஓகேண்ணா.
இது ஃப்ராக் வந்து பெடல் மாடலும் ஃபேன்சியாக இருக்கும், ப்ளஸ் ஒரு பர்ஸோட வந்துருங்க.
ஓகே. பர்ஸோட சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க, 3 கலர் 6 சைஸு.
ஓகே.
இந்த ஒரு சைஸ் மட்டும் 6 எடுக்க வேண்டியது மாதிரி வருங்க.
ஓகேண்ணா.
சைஸில் பார்த்தீங்கன்னா 20, 22, 24, 26, 28, 30, 6 சைஸ் வருங்க.
ஓகேண்ணா.
இதுவும் பாருங்க, சார்ஜெட் மெட்டீரியல் ஃப்ராகுங்க. இது 20 to 30 தான்.
ஓகேண்ணா.
இதுவும் ஃபேன்சியாக கிராண்டாக நல்லா ஒர்க்கபுளாக இருக்குங்க. இது ரேட்டு 190 ரூபாங்க.
ஓகே. 190 ஒன்லி. பா, இதான் ரம்ஜான் ஸ்பெஷல்ண்ணா.
ஆமாம், 190 தாங்க. ஆமாங்க, நியூ கலெக்ஷன் நிறையா வந்திருக்குங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ரேட்டு 216ங்க.
வெறும் 216 ரூபா.
ஆமாங்க, நல்லா ஃபுல் ஒர்க்கோட வரும், ஃபேன்சியாகவும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து வெஸ்டர்ன் மிடி டைப்பு.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட லெகின் மாடல் ஃப்ராகுன்னு இல்லைங்க, மிடி மாடல் வெரைட்டி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாடல் பார்த்து எடுத்துக்கலாங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா 26, 28, 30 சைஸு, 32, 34 இது எல்லா சைஸுமே கிடைக்குங்க. இது ரேட்டு 225ங்க.
225 தான்.
ஆமாங்க, 225ங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, லெகின் பேட்டர்ன் மாடலு, லெகின் பேண்ட்டோட வந்துருங்க.
ஓகேண்ணா.
இது 26, 28, 30 சைஸு. இதில் அப்படியே நெக்ஸ்ட் சைஸ் 32, 34 XL வேணும்னாலும் இதில் கிடைக்குங்க, எடுத்துக்கலாங்க.
ஓகே. ஓகேண்ணா.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 245 ரூபா மட்டும்தாங்க.
வியாபாரிக்கு ரேட் அவ்வளோதான்.
ஆமாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இப்போ நீங்கள் இதை மாடல் எடுத்துகிட்டு போகிறீங்க, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவைன்னு ஃபோன் பண்ணிங்கனாலும் இந்த மாடல் வீடியோ கால் பார்த்து கூட எடுத்துக்கலாம், இல்லை ஃபோட்டோஸ் அனுப்புவோம், அதையும் பார்த்து வேணாலும் எடுத்துக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்ததுங்க.
இதுவும் உங்களுக்கு ஃபேன்சி ஃப்ராகுங்கன்னா ப்ளஸ் கோட்டோட வந்துடும்.
ஓகேண்ணா. வித்து கோட்டோட சூப்பராக இருக்குண்ணா.
செப்பரேட் கோட் மாடலுங்க. இதுவும் ஃபேன்சியாக இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும் உங்களுக்கு எடுத்துகிட்டு போனாலும்.
ஓகேண்ணா.
இது ஃபேன்சியாக இருக்கும், ஜீன்ஸ் மாடலுங்க.
ஜீன்ஸ் மாடலோட சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, jeans pant model, midi model, all model நம்ம கிட்ட கிடைக்குங்க.
இதெல்லாம் புது மாடலாக இருக்குண்ணா.
ஆமாம், நியூ கலெக்ஷனுங்க. இப்போ ரம்ஜானுக்கு வந்த கலெக்ஷனு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க.
ஓகேண்ணா.
20%, அதாவது வாரத்துக்கு ஒரு 10% to 20% வரைக்கும் மாடல் புதுசாக கிடச்சிக்கிட்டே இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, சார்ஜெட் மெட்டீரியலு ப்ளஸ் கோட்டு.
சூப்பர்ண்ணா.
இதுவும் அதே மாதிரி கோட்டு ஒர்க்கோட வந்துருங்க.
வித்து கோட் ஒர்க்கோட.
ஆமாம், கோட்டு ஒர்க்கோட வந்துருங்க. 3 கலருங்க.
ஓகேண்ணா.
இது அதே மாதிரி தான் 26, 28, 30, அதுக்கு அடுத்த பெரிய சைஸ் 32, 34 XL வரைக்குமே கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது லெகின் மாடல்லையே கோட்டு, அட்டாச்சு கோட்டு மாடலுங்க.
ஓகேண்ணா.
ஃபேன்சியாக இருக்கும், நல்லா இருக்கும். இது ரயான் மெட்டீரியலுங்க. இதுலேயும் 26லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸுமே XL வரைக்குமே எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. பெரியவங்களுக்கு இருக்குது.
பெரியவங்களுக்கு ஆலியா கட் மாடலுங்க.
ஓகேண்ணா. அழகாக இருக்குண்ணா.
அதாவது இது சைஸ் வந்து XLன்னு இருக்குங்க. ஒரு 12, 13 வயசு வரைக்கும் கொடுக்குற மாதிரி சைஸு.
ஓகேண்ணா. ஓகே.
இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி தாங்க.
ஓகேண்ணா. எவ்வளோ வரும்?
ஆனால் இது விலை வந்து 310 ரூபா வருங்க.
வெறும் 310 தானா?
ஆமாங்க, கிராண்டாகவும் இருக்கும், லுக்காக இருக்குங்க.
இப்போ நல்லா இருக்குங்களாண்ணா. ஓகேண்ணா.
அதே பாருங்க, டிஷ்யூ மெட்டீரியல் டைப்லேயே ஃபுல் கிராண்ட் ஒர்க்கோட வந்துருக்குங்க. ரம்ஜான் ஸ்பெஷல் சூப்பராக இருக்குங்க மாடலு.
ஓகே. ஓகேண்ணா.
கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இங்கிலீஷ் கலராக வருங்க. ப்ளஸ் இது கூட லெகின் வந்துருங்க.
ஓகே, கிராண்டாக இருக்குது. ரேட்?
பாருங்க, 20 to 30 ஃப்ராகுங்க.
ஓகேண்ணா.
அதாவது 3D பிரிண்டோட ஃபுல் ஒர்க்கோட வந்துருக்குதுங்க.
ஃபுல் ஒர்க்கோட சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க, சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வந்து இது 20 to 30 size, பெரிய சைஸ் வேணாலும் இதில் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
32, 34 இதில் இருக்குங்க. இதுவும் பாருங்க, ரம்ஜான் ஸ்பெஷல் ஃபுல் ஒர்க்கோட வந்திருக்குங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
கிராண்டாக இருக்குங்க. அதாவது எடுத்துகிட்டு போனாலும் பொட்டிக் டைப் மாடலுங்க. ஃபேன்சியாக கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம் கஸ்டமர்.
சூப்பராக இருக்குண்ணா.
இது பாருங்க, ஃபுல் ஃபியூக்கரன்சி ஒர்க்கோட வந்துருங்க.
ஓகேண்ணா.
3 கலருங்க, கலர்ஃபுல்லாக தான் வருங்க.
3 கலர்.
எந்த சார்ட் எடுத்தீங்கனாலும் 3 கலர் வருங்க.
ஓகேண்ணா.
6 கலர் இருந்ததுன்னா 6 கலராக எடுத்துக்கிற மாதிரி வருங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
ஸ்பன் கிளாத்துங்க, ஃப்ரீ சைஸில் spun cloth plus white legging வந்துருங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இதுவும் 3 கலர் வந்துருங்க. இதெல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க ரேட் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து வியாபாரி வந்து உங்களை நீங்கள் பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. ஹோல்சேல் தான் எல்லாம்.
ஒன்லி ஹோல்சேல் மட்டுங்கன்னா, நம்மகிட்ட ரீட்டைல் கிடையாதுங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டுங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இதுவும் பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஃபேன்சி ஐட்டங்க நல்லா.
நியூ மாடலாக இருக்கு.
ஆமாங்க, நியூ மாடலு, காலர் பேட்டர்னோட வருங்க. கிராண்டு ஒர்க்காகவும் இருக்கும். சூப்பராக இருக்குங்க மாடலு.
ஓகேண்ணா. குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குண்ணா.
குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்குங்க. எடுத்துகிட்டு போனால் கஸ்டமர்கிட்ட கம்ப்ளைண்ட் வராதுங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ரெகுலராக உங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க கஸ்டமரு.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
இதெல்லாம் XXL சைஸ்லேயே ஃபுல் கிராண்டு ஒர்க்காக வந்ததுங்க. ரம்ஜான் ஸ்பெஷல் மாடலுங்க.
ஓகேண்ணா.
கிராண்டாகவும் இருக்கும், லுக்காக இருக்குங்க.
இப்போ அழகாக இருக்கு பாருங்க.
கலர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலருங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் கலர் இங்கிலீஷ் கலராக வருங்க.
நல்லா கேரை வச்சு அழகாக இருக்குது.
ஃபுல் ஒர்க்கோட வருங்க சார்.
ஓ, சூப்பர்ண்ணா.
இது எல்லாமே
அழகாக இருக்குண்ணா.
நெக்ஸ்ட்ண்ணா.
பாருங்க, இது சார்ஜெட் மெட்டீரியலே பார்டர் கொடுத்த மாதிரிங்க.
ஓகேண்ணா.
இதுவும் ஃபுல் கிராண்ட் ஒர்க்கோட இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு.
இதுவும் 3 கலருங்க.
ஓகே.
பாக்ஸுக்கு எல்லாமே 6 பீஸ் 3 கலருங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் 6 வேணால் 6 எடுத்துக்கலாம், 3 பீஸ் வேணாலும் 3 எடுத்துக்கலாங்க.
இல்லை புது மாடலு.
ஆமாம், நியூ கலெக்ஷனுங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி கேர்ள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மகிட்ட பட்டுப்பாவாடை செட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
பட்டுப்பாவாடை செட்லேயே பார்த்தீங்கன்னா colour chart, rose chart, copper chart, இந்த மாதிரி கலர்ஃபுல் சார்ட்டு நிறைய இருக்குங்க. இப்போ வரைக்கும் கேர்ள்ஸ் காட்டினேன், இப்போ பாய்ஸ் சார்ட்டு காட்டுறேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பாய்ஸ் சார்ட்டு அப்படிதாங்க, 90 ரூபாய் 80 ரூபாய் இந்த ரேஞ்சிலேருந்தே இருக்குது. அது ரெகுலர் பேட்டர்ன், அதனால நியூ கலை அரைவல் மட்டும் தான் காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இது பாருங்க, ஃபேன்சி ஐட்டம் 115 ரூபாங்க.
115 தாங்க.
ஆமாம், 115, 16 18 சைஸு, ஃபேன்சியாக இருக்கும்.
பரவாயில்லைங்களே. ஓகேண்ணா.
செப்பரேட் கோட்டுங்க, டிஷர்ட்டோட வந்துருங்க.
கிராண்டாக இருக்குது.
இது பாருங்க, வெல்வெட் பேட்டர்னுங்க.
ஓகேண்ணா.
வெல்வெட் மாடலில் ஃபேன்சியாக கலர்ஃபுல்லாக வருங்கண்ணா.
ஓகே.
இது ரேட்டு வந்தீங்கன்னா வெறும் 135 தாங்க.
135 தான்.
ஆமாம், 135 தான். கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
3 கலர் வந்துருங்க. கட்டுக்கு 6 பீஸு 3 கலருங்க. 3 வேணால் 3 போட்டுக்கலாம், 6 பீஸ் வேணாலும் 6 எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து நார்மல் ஆஃப் கை ஷர்ட்டு ஜீன்ஸ் ட்ராயரோட வருதுங்க.
ஓகேண்ணா.
இது ரேட்டு 135 தாங்க.
135 தான்.
ஆமாங்க, 135 தான். இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு பாக்ஸு பிரிண்ட் சார்ட்டு மாறுங்க.
ஓ, பிரிண்ட் மாதிரி.
135 ரூபா, 145, 150ன்னு ஒரு 5 ரூபா 10 ரூபா டிஃப்ரெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன் கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
ஆமாம், நீங்கள் இப்போ இந்த இதுலேயே வந்து ஒரு 10 மாடலில் 10 பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 10 10 டிசைனாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
பார்த்துங்க.
ஓகேண்ணா.
இப்போ ஒரு சில ஐட்டம் 16 18 காட்டுறேன்னா அதுலேயே அப்படியே 20லேருந்து 30 வரைக்கும் 2 வயசுலேருந்து 5 வயசு போடுற சைஸும் கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
இப்போ அந்த பேட்டர்ன் தான் இது பாருங்க. இது 16 18, இதுலேயே 20 30 வேணாலும் கிடைக்குங்க. இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்டு, காட்டன் தாங்க.
சூப்பர்ண்ணா.
சீப் ரேட்டு 150 ரூபா மட்டும்தாங்க.
ஓகே.
ஆனால் இது பாருங்க, இது 20 to 30 drawer சட்டைங்க.
ஓகேண்ணா.
அதாவது டெடிபேர் பொம்மையோட ஃபேன்சியாக வருங்க. 20 to 30 size. இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 155 ரூபா மட்டும்தாங்க.
155 பரவாயில்லைங்களே.
ஆமாங்க, அதாவது 20 to 30ங்கிறது 2 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் கொடுக்குற சைஸுங்க.
ஓகே. ஓகேண்ணா.
6 பீஸும் 6 சைஸாக வந்துடும். இது மட்டும் 6 6 எடுக்க மாதிரி வரும்.
சூப்பர்ண்ணா.
மீதி எல்லா சைஸும் 3 3 எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
காட்டினீங்க டிராயர் தானே, அதில் ஃபேண்ட் இருக்கானாலும் ஃபேண்ட்டும் இருக்குங்கண்ணா.
டெடி பேர்லையே
ஆமாம், டெடிபேர் மாடல்லையே ஃபேண்ட் மாடலும் இருக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட்டுன்னு இதுவும் அதே தான். 20 to 30 size, 16 pant size, எல்லா சைஸும் கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு டிசைன் தாங்க.
கிராண்டாக இருக்கு.
பாக்ஸுக்கு box print chart design chart மாறுங்க.
ஓகேண்ணா.
எந்த ஒரு பொம்மை கிம்மை எதுவும் இல்லாமல் சிம்பிளாக இருக்குங்க, நீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இது 20 to 30 size தாங்க.
Popcorn model.
Popcorn shirt, jeans ட்ராயருங்க.
ஓகேண்ணா.
T shirt, jeans drawer, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டமும் இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இதுலேயும் உங்களுக்கு 16 பாயிண்ட் சைஸு, 20 24 இது எல்லா சைஸுமே கிடைக்குங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
மாடல் கலெக்ஷன் நிறையா இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட ரீட்டைலுங்கிறது நம்மகிட்ட கிடையாதுங்க. ஒன்லி ஹோல்சேல், வியாபாரிகளுக்கு மட்டுமேங்க.
யா வந்தால் அள்ளிக்கலாம்ண்ணா.
ஆமாங்க, நான் சொன்ன பாருங்க 16 பாயிண்ட் 20 இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சார்ட்டு மாறி மாறி வருங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
டெடி பேரு ஃபேன்சியாக இருக்கும், கலர் சார்ட்டு சூப்பராக இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்குண்ணா மாடல்.
ஆமாங்க, ஃபேன்சியாகவும் இருக்கும்.
ஓகே.
அதாவது நார்மல் பேட்டர்னும் இருக்கும், ஃபேன்சி ஐட்டமும் இருக்கும், கிராண்ட் ஐட்டமும் இருக்குங்க. ஆல் ஐட்டம் நம்மகிட்ட கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
இப்போ பாப்கார்ன்லேயே வந்து மேட்ச் அண்ட் மேட்ச் ஃபேண்ட்டோட வருதுங்க.
ஓகேண்ணா.
பாப்கார்ன் ஷர்ட்டுங்க, அதுக்கு தேவையான மேட்ச் அண்ட் மேட்சான செட் ஐட்டம் ஃபேண்ட்டுங்க.
சூப்பர். செட் அப்படியே வந்துடுது.
ஆமாங்க, கலர்ஃபுல்லாக வரும், ஃபேன்சியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
அட்டகாசமாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
அதுல இருந்துங்க 32 34, அடுத்த சைஸ் 40 42 வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்குங்க.
ஓகேண்ணா. ஓ சூப்பர்ண்ணா.
செட்டுலேயே பேண்ட் ஷர்ட் செட்டுலேயே ஆல் ஐட்டமும் கிடைக்கும். இங்கே பாருங்க, ஃபேன்சி கோட்டு மாடலுங்க.
இப்போ இதுவுமே இருக்குது.
ஆமாங்க, கோட் மாடல் 20 30 சைஸ் 32 34 வரைக்கும் வருங்க.
பரவாயில்லைங்க. ஓகேண்ணா.
ஃபேன்சி மாடலாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
அட்டகாசமான மாடல்ண்ணா.
இது பாருங்க, ஜீன்ஸ் கோட்டு மாடலுங்க.
ஓகேண்ணா.
உள்ள வந்து டிஷர்ட்டு, ஃபுல் கை டிஷர்ட்டு, ஜீன்ஸ் கோட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டோட வருதுங்க.
ஓகே.
இதாவது இதில் எடுத்தீங்கன்னா 20 30 சைஸு, 32 34, 36 38, 40 42மே ஆல் சைஸுமே நம்மகிட்ட pant shirt item coat model கிடைக்குங்க.
இன்னும் நிறையா பார்க்கலாம்.
ஆல் கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
டைமிங் ஓடி இருந்துங்கிறதுக்கு ஒரே காரணத்துக்கோசரம் தான் ஒரு சில மாடல் மட்டும் காட்டுறோங்க.
ஜஸ்ட்டு சாம்பிள் தான்.
ஆமாம், ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டுறோங்க.
ஓகேண்ணா.
நான் நெக்ஸ்ட்டு பாருங்க, தனி ஷர்ட்டுங்க.
ஓகேண்ணா.
காட்டன் ஷர்ட்டு, லைக்ரா ஷர்ட்டு, இந்த மாதிரி ஃபேன்சி ஷர்ட்லாம் நிறைய இருக்குங்க.
ஓகேண்ணா.
தனி சட்டை இருக்குதுங்க. இது வந்து லைக்ரா சட்டைங்க, இது காட்டன் ஷர்ட்டு.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. தனி ஷர்ட்டு இருக்குது. இதுக்கு மேட்சாக உங்களுக்கு ஃபேண்ட்டு வேணுனாலும் காட்டன் ஃபேண்ட் இருக்குங்க.
அதுவுமே இருக்குது.
ஆமாங்க, காட்டன் ஃபேண்ட் இருக்குது. மாடலும் ஃபேன்சியாக லுக்காக இருக்குங்க.
கிராண்டாக இருக்குண்ணா.
காட்டன் ஃபேண்ட் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஜீன்ஸ் பேண்ட்டும் இருக்குங்க.
ஜீன்ஸ் மாடலில்.
சைஸ் ஆமாங்க, சைஸஸ் பார்த்தீங்கன்னா 20 24லேருந்து அடுத்த சைஸ் 26 to 30, அதுக்கு அடுத்த சைஸ் 32 34, அதுக்கு அடுத்த சைஸ் 38 40, ஆல் சைஸுமே இருக்குங்க.
ஓகேண்ணா.
அதுலேயே இது வந்து லைக்ரா பேண்ட்டுங்க.
ஓகேண்ணா.
லைக்ரா பேண்ட்டு அந்த மாதிரி தான் கட்டு பார்த்தீங்கன்னா 6 பீஸும் 6 கலராக வந்துருங்க.
ஓகேண்ணா.
இது இல்லாமல் உங்களுக்கு வேஷ்டி ஷர்ட்டாக இருக்குங்க.
இப்போ வேஷ்டி ஷர்ட்டு செட்டு.
வேஷ்டி ஷர்ட்டை வந்துங்க 0 சைஸ்லேருந்து 1 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க. கோல்டு கரை ஷர்ட் இருக்குது. கோல்டு கரை வேஷ்டி, கலர் சட்டை. அது இல்லாமல் மேட்ச் அண்ட் மேட்சும் இருக்குங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
ஆமாம், என்ன மேட்ச் அண்ட் ஷர்ட் வருது அந்த கலருக்கு ஈவனாக வர மாதிரி வேஷ்டி கரைங்க, அந்த மாதிரி இருக்கு.
ம்.
அது இல்லாமல் காப்பர் வேஷ்டி ஷர்ட்டும் இருக்குங்க.
ஓகேண்ணா.
கோல்டு காப்பர் இருக்குங்க, டார்க் காப்பர் ஷர்ட்டும் இருக்குங்க.
கிராண்டாக இருக்குண்ணா.
வேஷ்டி ஷர்ட்டில் 1 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
மேட்சுக்கு மேட்ச் அப்படியே.
மேட்சுக்கு மேட்சாக கிடைக்கும்.
ஓகேண்ணா.
செட் ஐட்டத்துலேயும் பேண்ட் ஷர்ட் இருக்குங்க.
ஓகேண்ணா.
செப்பரேட் ஐட்டத்துலேயும் ஷர்ட்டு பேண்ட்டு தனித்தனியாக இருக்குது. அது இல்லாமல் வேட்டி ஷர்ட் ஐட்டம் இருக்குது.
ஓகேண்ணா.
பனியன் ஷர்ட் ஐட்டமும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
நிறைய கலெக்ஷனில் நிறையா வருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் வரதுனால அதை காட்டாமல் ஒரு குறிப்பிட்ட ஐட்டம் மட்டும், அரைவல் ஐட்டம் மட்டும் காட்டுறோம் உங்களுக்கு.
Just sample.
Sample மட்டும்தான், ஒரு 10% மாடல் உங்களுக்கு சாம்பிள் காட்டியிருப்போம்.
ஓகேண்ணா.
மீதி 90% நீங்கள் நம்ம கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாங்க.
போ. ஓகே ஓகே, நன்றிண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.